எதிர்கட்சி என்ன சொல்லுவாங்க சம்பவமே கூடாது அது தடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது அப்போ அந்த சம்பவம் எவ்வளோ இருக்கு இதற்கெல்லாம் யார் காரணம் அது வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு எதிர்கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும் நீங்கள் முதலமைச்சர் வந்து வெளிநடப்பு செய்த பிறகு கூட கூப்பிட்டார அதிமுக உள்ளே வரணும்னு ஏன் கூப்பிட்டாரப்போ ஏன் உள்ளே வந்து பதிவு பண்ணுங்கன்னு சொன்னார ஏன் ஏன் பதிவு பண்ணல ஏன் அப்போ அந்த அழைப்புக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்குமா இல்லையா பிரேமலதா கேட்பது நியாயமா கூட இருக்கலாம் நம்ம அந்த பிரச்சனைக்கு போல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் எதிர்கட்சியுடைய குரல்கள் தடுக்கப்படுகின்றன முறிக்கப்படுகின்றன எப்படி ஏற்றுக்க முடியும் சீமான் உங்க கூட்டணிக்கு வந்திருந்தால் இருபத்தி ஆறுல அப்போ உங்க பலம் இன்னும் கூடும்ல பலம் கூடும் அது இன்னும் வந்து கூட்டணி பலத்துல வந்து இன்னும் நிறைய தேவைப்படும் பட் நாம் தமிழர் வந்தாலே போதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்கட்சியை அது ஆளுங்கட்சியை நெருக்கடி எதிரணியை நெருக்கடி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அதிமுக விட்டு நீங்களாக நாடி கேட்குறீங்க நீங்களாக கேட்டீங்க அப்போ திராவிடம் பிடிக்காது திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் தமிழ் தேசியம் தான் முக்கியம்னா அதிமுக வந்து தமிழ் தேசத்துக்கு நீங்கள் ஆதரிச்சிருக்கா திராவிட கொள்கையை கைவிட்டிருக்கா அப்போ அந்த ஓட்டு மட்டும் வேணும்னா என்னங்க நியாயம் ஐயா பத்தி விமர்சிக்க மாட்டேன் அந்த கட்சியில இருந்து அவர் எனக்கு முக்கியமானவர் இதெல்லாம் சொல்றீங்களே அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஏத்துங்க எதுக்கு உங்க கட்சி வேட்பாளரை போட்டீங்க உன்னால் ஜெயிக்க முடியாது எட்டாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறீங்க ரெக்கார்ட் இருக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே வாங்கின ஓட்டு மே என்ன தான் கூச்சல் போட்டாலும் என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் இந்த கள்ளச்சாராய் சாவு நடந்திருந்தாலும் என்ன ஓட்டு நீ வாங்கிட போறீங்க திமுகவை நீங்கள் தனியாளாக வீழ்த்த முடியாது அதிமுக கூட்டணியால் முடியல பாஜக கூட்டணியால் முடியல நீங்கள் வந்து தனித்தனியாக இருக்கும்போது திமுக கூட்டணி வெற்றி பெற்ற அந்த வாக்கு சதவீதம் தெரியுது அப்போது இவ்வளோ பலமான பலசாலையை நான் எதிர்ப்பேன் வீழ்த்துவேன்னு சொல்கிறது சரியாக இருக்குமா வணக்கம் இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிக்கையாளர் குபேந்திரன் அவர்கள் சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு பேசுவோம் வணக்கம் சார் வணக்கம் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தை கண்டிச்சு அதிமுக எதிர்க்கட்சி வந்து உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க இது ஒரு வீண் விளம்பரம் தேவையில்லாத செயல் அப்படின்னு நினைக்கிறீங்களா சரியான விதத்தில் எதிர்ப்பு பதிவு பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா எதிர்க்கட்சியாக அதிமுக கிடைத்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் அதனுடைய வெளிப்பாடு தான் உண்ணாவிரதம் இதில் வந்து வீண் விளம்பரம்னு சொல்லவே முடியாது ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாக சீர்கேடு இல்லை வந்து போலீஸ் வந்து சரியாக அவங்களாம் இந்த கலாச்சாரத்தை வந்து ஒழிக்க முடியல ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு எதிர்கட்சியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை அழகாக செய்கிறாங்க அதனுடைய வெளிப்பாடு தானே தவிர இதை போய் நம்ம எப்படி வீண் விளம்பரம்னு எப்படி சொல்ல முடியும் ஏன்னா திமுக தரப்பில் தேவையில்லாத விளம்பரம் தேடுறாங்க சும்மா கவனம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இது இதுவுமே தேவையில்லாத விஷயங்கள் அதுக்கான நடவடிக்கைங்கிறது சரியா இடத்துக்கு கைது நடவடிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்பவும் அது மீறி செய்கிறாங்கிறப்போ அது தேவையில்லாத விளம்பரம் தானே அப்படின்றாங்க ஒரு சம்பவம் நடக்கிறது அதற்கு நடவடிக்கை எடுப்பது என்பது வேறு அது வந்து ஆளுங்கட்சிக்கான ஒரு வாய்ப்பு அது வந்து எதிர்கட்சிக்கு அந்த வாய்ப்பு இல்லைல்ல எதிர்கட்சி என்ன சொல்லுவாங்க சம்பவமே நடந்திருக்க கூடாது அது தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு அப்போ அந்த சம்பவம் இவ்வளோ நடந்துட்டு நடந்துகிட்ருக்கு இதற்கெல்லாம் யார் காரணம் அது வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு எதிர்கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும் எதிர்க்கட்சி என்ன செய்தாலும் ஆளுங்கட்சி ஒரு விமர்சனம் வைக்கும் ஆளுங்கட்சி வந்து விமர்சனம் வைப்பது என்பது வேறு ஆனால் ஆளுங்கட்சி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தது என்பதை விட ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்கிற ஒரு விஷயத்தை எதிர்கட்சி தான் எடுக்க முடியும் அப்போ வந்து அதுக்கு வந்து விமர்சனம் வச்சாலும் வைக்கலனாலும் அது எதிர்கட்சி கவலையை வந்து கொள்ள முடியாது இப்போ இதே அதிமுக ஆட்சியில் ஒரு சாராய மரணம் நடந்தால் திமுக என்ன செய்யும் இதே மாதிரியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் உண்ணாவிரதம் எல்லாம் செய்வாங்களே அப்புறம் வந்து எதிர்கட்சிக்கு ஒன்று ஆளுங்கட்சிக்குல எதிர்கட்சியாக இருந்தால் என்ன செய்யணுமோ அதை தான் எதிர்கட்சி செய்யும் தொடர்ந்து நான்கு நாட்கள் கள்ளக்குறிச்சி பிரச்சனை பத்தி பேசி அமளியில் ஈடுபட்டதுனால சபாநாயகர் அப்பாவை வந்து அதிமுக வந்து சஸ்பெண்ட் பண்ணி உத்தரவிட்டிருக்காரு அப்போ தொடர் அமளியில் ஈடுபட்டது அப்படிங்கறது அதிமுகவோட தப்பா இல்லைன்னா மக்கள் பிரச்சனை தானே அதிமுக பேச வந்தாங்க அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கேள்வி நேரத்தை வச்சிருந்திருக்கலாமே இது திமுகவுடைய தப்பா இது அதிமுகவுடைய தவறுன்னு தான் சொல்வேன் திமுக வந்து கேள்வி நேரம் முடிந்த பிறகு இந்த பிரச்சனையை கிளப்புங்க அப்படின்னு சொல்றாங்க சபாநாயகர் பல முறை இதை சொல்லியிருக்க ஸோ சபாநாயகர் சொன்ன பிறகு ஒரு ஒரு மணி நேரம் காத்திருக்கலாம் ஒரு மணி நேரம் காத்திருந்தது கேள்வி நேரம் முடிந்த பிறகு ஜீரோவர் கேள்வி இல்லாத நேரம் இல்லை பூஜ்ய நேரம்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தில் உங்கள் கோரிக்கையை நீங்கள் வச்சு பேசுறதுல என்ன கஷ்டம் நீங்கள் ரெண்டு கவரேஜ் கிடைக்கும் அதிமுக செய்கிற மிகப்பெரிய தவறு என்னென்னா சட்டமன்றத்தில் கள்ளச்சாராயம் குறித்த ஒரு விவாதத்தை பதிவு செய்ய முடியும் அதற்கு எதிர் எதிர்மறையாக பதில் வரும் வேறு சில விஷயங்களும் பூதாகரமாக வரும் ஆனால் அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணுகிற எதிர்கொள்ளுகிற ஒரு கெப்பாசிட்டி எடப்பாடிக்கு இருந்திருக்கணும் அப்போது அங்கே வந்து ஏன் அந்த விஷயத்தை தவற விட்டீங்க உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை தவற விட்டது அதிமுகவோட தப்பு தான் தவிர திமுக தப்பு எங்கே வந்ததில்ல ஆனால் இதுதான் முக்கியமான விஷயம் இப்போ அறுபதுக்கு மேலே மனிதர்கள் வந்து இறந்துருக்குறாங்க அது எவ்வளோ பெரிய விஷயம் தமிழ்நாட்டில் அதை பேசாமல் நான் மானிய கோரிக்கை கொண்டு வரேன் கேள்வி நேரம் நடத்தணும் அப்படிங்கிறது நியாயமா இதை பேசிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணுங்கள் அவங்களோட கேள்வியும் வந்து அது நியாயம் இருக்கிறதா தானே தெரியுது அதாவது அறுபது பேர் இறந்திருக்கிறார்கள் இது வந்து ஒரு தலையாய பிரச்சனை இதை நீங்கள் விவாதிக்கணும் தவறே கிடையாது நான் என்ன கேட்குறேன் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு என்ன உங்களுக்கு ஒரு மணி நேரம் காத்திருக்க முடியாது தான் என்னோட கேள்வி ஒரு மணி நேரம் கேள்வி நேரம் முடிந்த பிறகு அந்த கேள்வி நேரத்துக்கு பிறகு நீங்கள் இந்த பிரச்சனை கிளப்பி அப்போது வந்து உங்களை பேச விடாமல் தடுக்கிறாங்க அல்லது பேசியதை அவை குறிப்பிடும் நீக்குகிறார்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க நீங்கள் வெளியே வந்து திரும்ப ஒரு பேட்டி கொடுக்கலாமே நாங்கள் இதெல்லாம் பேசினோம் ஒரு மணி நேரம் கழித்து பேசணாங்க அப்படியே காத்திருந்தோம் அதுக்கு பிறகு நீங்கள் வந்து எங்களுடைய பேச்சுகளை வந்து நீக்குகிறார்கள் பேச விடாமல் தடுத்தார்கள் சொன்னால் ரெண்டு கவரேஜ் அசம்பிளி கவரேஜும் உங்களுக்கு கிடச்சிருக்கோம் நீங்கள் வெளியே வந்த பிறகு கவரேஜ் கிடச்சிருக்கும் ஏன் உள்ளே போக ஏன் ஒரு அதிமுக பொதுச்செயலாளருக்கு எதிர்கட்சி தலைவருக்கு என்ன பிரச்சனை ஏன் த யார் தடுக்கிறார்கள் அதுதான் நம்ம கேள்வி அதாவது உள்ள போனால் விமர்சனங்கள் வேற வரும் அதாவது நாற்பதுக்கு நாற்பது தோல்வி மறைப்பதற்காக நீங்கள் இந்த பிரச்சனை கிளப்புகிறீர்கள் வரும் ரெண்டாவது வேற சில கணக்குகள் வரும் இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எடப்பாடிக்கு தைரியம் இல்லையா அல்லது பதில் இல்லையா இந்த கேள்வி இருக்கு ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் வந்து நீங்கள் நாலு நாள் வந்து அசம்பிளியை புறக்கணிச்சிங்க சரி ரைட்டு போராட்டம் பண்ணிங்க கள்ளக்குறிச்சியில் போய் போராட்டம் பண்ணிங்க நீங்கள் ஒன்றா இருந்திருக்கிறீங்க அதனால் என்ன பயன் உள்ளே போய் விவாதத்தில் ஏன் பங்கேற்க முடியல ஏன் பதிவு செய்ய முடியல நீங்கள் அங்கே வந்து பண்ணிவிட்டு அதே உங்களுக்கு தான் சொன்னீங்க டபுள் கவரேஜ் கிடச்சிருக்கும் அங்கே உட்காந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்து பேசுவதெல்லாம் பேசிவிட்டு வெளியே வந்து மீண்டும் சொல்லுங்களேன் யாருன்னா உங்களுக்கு வந்து மீடியா வந்து அட்டென்ஷன் கொடுக்காம இருப்பாங்களா அப்போ யாருடைய தவறு இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்திருந்தாங்க அவங்க என்ன விஷயத்த சொல்றாங்கன்னா மக்களவையில் ராகுல் காந்தி சொல்றாரு ஒரு ஜனநாயக ரீதியாக எதிர்க்கட்சிகளோட குரலுக்கு மதிப்பு கொடுக்கணும் நாங்கள் மக்களுடைய குரல்களாக தான் இங்கே பேச வந்திருக்கோம்னு சொல்றாங்க அப்போ திமுக காரர்கள் ஆரவாரம் பண்றாங்க மேசை தட்டுறாங்க எல்லாம் பண்றாங்க அதே இது ஆளும் கட்சியை நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்களே இங்கேயும் அதை அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க இங்கே மட்டும் ஏன் எதிர்கட்சியான அதிமுகவுடைய குரல் வழியை நெசுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க அது கரெக்டு தானே ஆளும் கட்சியாக இருந்தால் ஆரவாரம் இருக்கும் மேசை தட்டும் ஒலியை கேட்கலாம் புகழ்பாடும் பாராட்டுரைகள் கேட்கலாம் இது தவிர்க்க முடியாது அதிமுக இருக்கும்போது இதில் நடக்கலன்னு யாராக சொல்ல முடியுமா அதனால் நான் கேட்குறேன் அந்த பிரச்சனையெல்லாம் ஒதுக்கி வைங்க நீங்கள் எதிர்கட்சி குரலை வந்து மு முறிக்கிறார்கள் பேச விடாமல் தடுக்கிறார்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் உள்ளே அட்டன் பண்ணிவிட்டு வெளியே வாங்கன்றோம் உள்ளே அட்டன் பண்ணிவிட்டு ஒரு வேளை திமுக வந்து உங்களை சுத்தமாக ஒருவரை கூட பேச விடாமல் தடுக்கிறது அப்படின்னா நீங்கள் முதலமைச்சர் வந்து வெளிநடப்பு செய்த பிறகு கூட கூப்பிட்டாரே அதிமுக உள்ளே வரணும்னு ஏன் கூப்பிட்டாரு அப்போ ஏன் உள்ளே வந்து பதிவு பண்ணுங்கன்னு சொன்னார் ஏன் ஏன் பதிவு பண்ணல ஏன் அப்போ அந்த அழைப்புக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்குமா இல்லையா பிரேமலதா கேட்பது நியாயமாக கூட இருக்கலாம் நம்ம அந்த பிரச்சனைக்கு போல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லை அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் எதிர்கட்சியுடைய குரல்கள் தடுக்கப்படுகின்றன முறிக்கப்படுகின்றன எப்படி ஏற்றுக்க முடியும் நீங்கள் அதான் சொல்றேன் திரும்ப திரும்ப நான் தான் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார் ஏன் போக மறுக்கிறார் என்பதை வந்து அவங்க கட்சிக்காரன் தான் சொல்லணும் ஏன்னா அது ரொம்ப முக்கியம் நாற்பது நாற்பது தோல்வி இன்னும் சொல்லப்போனா ஏழு இடங்களில் டெபாசிட் எழுந்திருக்கிற அதிமுக எம்எல்ஏ அதாவது சிட்டிங் எம்எல்ஏ ஐம்பத்தாறு தொகுதிகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்கள் அப்புறம் ஒன்பது தொகுதிகளில் மூன்றாவது இடம் இரண்டு எம்பி தொகுதியில் நான்காவது இடம் ஸோ இத்தனை பிரச்சனைகளை வைத்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே உள்ளே போனால் இதெல்லாம் கேலி பண்ணுவாங்கன்ற ஒரு கவலை இருக்கலாம் நிச்சயமாக இந்த மாதிரி கேலி பண்ணுவாங்க ஆளுங்கட்சி கேலி பண்ணாமல் இருக்க மாட்டாங்க நீங்கள் உங்கள் கட்சியே வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு உங்கள் கட்சி எங்கே போச்சு உங்கள் ஓட்டு சரிந்து விட்டது உங்கள் செல்வாக்கு போய்விட்டது பத்தாவது முறை தோல்வி தழுவி விட்டீர்கள் என்ற கேலியான வார்த்தைகள் வந்து விழும் நீங்கள் அதை வந்து மீடியா எடுத்து ஹைலைட் பண்ணுவாங்க டெய்லி வந்து இந்த புள்ளி ஓக கணக்கை ஆளுங்கட்சி சொல்லலாம் அல்லது ஆளுங்கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் போய் சொல்லுவாங்க அது வந்து மீடியா வந்து என்ன பண்ணுவாங்க அன்னைக்கு டிபேட்டாக வச்சிருவாங்க ஸோ நம்ம பேசுகிற இந்த கள்ளச்சாராய் விவகாரமோ அல்லது வேறு ஏதாவது விவகாரமோ ஈடுபடாமல் போய்விடும் நம்ம போய் வலி சிக்க வேண்டாம் வெறும் கள்ளச்சாராயத்தை வைத்து கொண்டு ஒரு நான்கு நாட்கள் இதையே பேசி கொண்டிருக்கலாம்னு நினைக்கிறார் அது அது அவருக்கு தான் சிக்கல் அதையும் எதிர்கொள்ள வேண்டும் உங்கள் உங்கள் கருத்தை இதோட விட ஆணித்தரமாக வைக்கணும் ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஆட்சி காலத்தில் கள்ளச்சாராய் சாவு குறைவு அதனால் பட்டியல் இல்லை புள்ளி ஓரம் இல்லை அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தை கடந்த வருடம் மரக்கானம் அருகே ஏற்பட்ட கள்ளச்சாரத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறக்கிறார்கள் அதன் பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அதுக்கு பக்கத்திலே அடுத்த டிஸ்ட்ரிக்டில் அப்போது இந்த அரசுடைய நிர்வாகத்தை சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது எதிர்கட்சிக்கு இருக்கா இல்லையா அப்போது நீங்கள் இங்கே பேசுனதை விட பல புள்ளி ஓரங்களோடு உங்க அந்த தொகுதி எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ அப்புறம் அங்க இருக்கிற பலவர் வந்து இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்குறாங்க கலாச்சார அங்கே பதிவு செய்து ஆளுங்கட்சி திணறடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததா இல்லையா அந்த வாய்ப்பை கோட்டை விட்டது யார் அப்போ தேர்தல் முடிவுகள் ஆளுங்கட்சியால் நிறைய கிண்டல் கேலிகள் வரும் அப்படிங்கறத மறைக்கிறதுக்காகவும் கள்ளக்குறிச்சி இந்த விவகாரம் வந்து சரியா சட்டப்பேரவை நேரத்தில் வந்ததாகவும் அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு அதை பயன்படுத்திக்கிறாங்க உண்மை எதுவுமே கிடையாது நீ யோசித்து பாருங்க இப்போ வந்து திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன அது வந்து காரணம் கூட்டணி கணக்குடைய பலம் வேறு எதுவுமே இல்லை அப்படி இருக்கும்போது அவர்கள் கூட ஒரு செஞ்சி மஸ்தான் என்ற ஒரு அமைச்சருடைய மாவட்ட பொறுப்பை வந்து நீக்கியிருக்கிறார்கள் ஏதோ தவறு நடந்திருக்கலாம் தேர்தல் நேரத்தில் ஸோ நீக்கியிருக்கிறாங்க பாஜக நடவடிக்கை எடுக்கிறாங்க அதிமுகவில் இந்த மாதிரி நான் பட்டியல் போட்டேன்ல ஐம்பத்தாறு சிட்டிங் எம்எல்ஏ தொகுதிகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்கள் ஏன் போச்சு சரி மற்ற இடங்கள் டெபாசிட் காலியான இடங்கள் எத்தனை ஏங்கெல்லாம் வாக்கு வங்கி நம்ம குறைந்திருக்கிறது அதாவது திமுக வாக்கு வங்கி சரிந்திருக்கு சொல்றாரு அந்த வாக்கு ஏன் அதிமுக கிடைக்கல அப்போ நீங்க சம்பந்தமா ஒரு டிஸ்கஷனுக்கு அவங்க கட்சி ஆட்களுக்கு அவர் இடம் கொடுக்கல புரியுதுங்களா இப்போ பிரச்சனை என்னன்னா இப்போ அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு இந்த தோல்வி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கட்சியினர் வந்து ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்டவர்கள் நகர ஒன்றியத்துலாம் போய் குழப்பம் பண்ணுவான் என்னப்பா ஒரு தப்பு பண்ணிட்டார்ப்பா கோட்டை விட்டார்ப்பா அவங்க திமுக சொல்றது சரியா தான் இருக்கு அந்த கூட்டணி கட்சி காங்கிரஸ் சொல்றது சரியா இருக்கு இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்ம சிக்கி தவித்து விடுமோ என்று ஏங்கி கொண்டிருந்த அந்த வேலையில் தான் கள்ளாச்சாராய் நடக்குது

எனவே நீங்கள் வந்து இப்போ போட்டி போடல என்ன ஆதரிங்கன்னு கேக்குறாரு அப்ப என்ன அர்த்தம் கிட்டத்தட்ட ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு பொது வேட்பாளரை நீங்கள் வந்து தேர்வு செய்வதற்கு ஆதரிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு சீமான் வெளிப்படையா கேட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கூட்டணிக்கு சீமான் வருவார் என்பதற்கு இதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை அவர் தூண்டில் நீங்க போட்ட தூண்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரணும்னு சொல்லி நீங்க தூண்டில் போட்டீங்க அவர் வர மாட்டேன்னு சொன்னார் அவர் வந்து விஜய் கிட்டதான் நான் என் தம்பியை நானும் அதிகாரத்துக்கே வரல ரெண்டு பேர்கிட்டயும் ஊழல் கரை இல்லை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிட்டு நான் பேசிட்டு இருக்கேன் இந்த நேரத்துல அவராக உங்களை வந்து ஆதரவு கேட்கறாரு ஆதரவு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் ஒருவேளை அவர் வாங்கிய ஓட்டு எட்டாயிரத்தி இந்த தொகுதியில இந்த எம்பி தொகுதி விழுப்புரம் விழுப்புரம் தொகுதி மக்களவைத் தொகுதியில் தொகுதியில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதியில் கிடைத்த வாக்கு எட்டாயிரத்தி சோ இப்போ அவருக்கு கூடுதலாக வாக்கு கிடைக்க வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் போட்டிடுறாங்க அவங்க முப்பத்தி ஆறாயிரத்தி அப்ப இவர்கள் வந்து ஒருவேளை அதிமுக ஆதரிக்கிற ஒரு பேச்சுக்கு ஆதரிக்கலாம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இவங்க அறுபத்தாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க அதில் ஒரு இருபதாயிரம் ஓட்டு வந்தால் இருபத்தெட்டாயிரம் ஓட்டு என்றால் இந்த இருபதாயிரம் வாக்கு சீமானுக்கு கிடைத்த ஓட்டு அதிமுக ஓட்டு அப்போ நீங்கள் சீமானையும் உள்ள கொண்டு வர முடியும் அப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ கோச்சிக்கலாம் நீங்கள் வந்து என்ன ஆதரிக்காம நீங்க சீமானை ஆதரிச்சீங்க நாங்கள் உங்களை வந்து கூட்டமே பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்டு நாங்கள் தானே கொடுத்தோம் அதே மீறி நீங்கள் பாஜக உடனே போனீங்கல்ல இதெல்லாம் கேட்கும் போது நாளைக்கு இவர்கள்லாம் கூட்டணி இவருக்கு வாய்ப்பு இருக்கிறது ஸோ இந்த தேர்தலில் அவர் தவறவிட்ட அந்த வாய்ப்பை சொல்லு ஒருவேளை கள்ளச்சாராய் சாபு முன்கூட்டி நடந்தால் நின்று இருக்கலாம் இப்போது ஒரு கட்டுப்போலையே இப்போ கூட நாம் தமிழை ஆதரிக்கலாம் ஒரு கணக்கு வரலாம் ஒருவேளை நாம் தமிழர் அவங்களுக்கு கை நிறைய கைவிட்டு போயிடுமோ ஏன்னா அவங்க வந்து முதல்ல பாமா பாமகவுக்கு இருபத்தி ஆறுக்கான கூட்டணி அழைப்பு விடுக்கிற வகையில தான் இப்ப அதிமுக தேர்தல புறக்கணிச்சிருக்காங்க இப்ப சீமான் வெளிப்படையாவே கேட்டுட்டாரு அதனால அதிமுக ஒருவேளை அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா பாமக அவங்க விட்டு போயிடுமே இருபத்தி ஆறுல இங்க வராதே அது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வருவதற்கான முயற்சியாக கூட இருக்கலாம் நான் கேட்குறேன் உங்களுக்கு வட மாவட்டங்களில் மட்டும் நாலரை ஓட்டு வலிமையாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்கிற ஓட்டு அஞ்சு சதவீதம் ஆனால் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது ஓட்டு பெற்று இருக்கிறார் சீமான் அப்போ சீமானுடைய வாக்கு வங்கி உங்களுக்கு ஒருவேளை அதை கூட குறைய இருக்கலாம் ஒரு ரெண்டு பர்சன்ட் மைனஸ் ஆகலாம் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஆறேகால் பர்சன்டேஜ் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன் ஒரு பெரிய பலம் இல்ல இப்போ இருபது புள்ளி ஒன்று ஏழு ஒரு பர்சன்ட் நாங்கள் குறைஞ்ச கூடிதாக இருக்கிறோம்லாம் சொல்கிறாருல்ல அப்போது ஒருவேளை சீமான் உங்கள் கூட்டணிக்கு வந்திருந்தால் இருபத்தி ஆறில் அப்போ உங்கள் பலம் இன்னும் கூடும்ல பலம் கூடும் அது இன்னும் வந்து கூட்டணி பலத்தில் வந்து இன்னும் நிறைய தேவைப்படும் பட் நாம் தமிழர் வந்தாலே பொது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்கட்சியை அதாவது ஆளுங்கட்சியை நெருக்கடி எதிரணியை நெருக்கடி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஆனா சீமான் பேசும்போது நான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது கூட்டணி தானே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தன்னலம் இல்லாத எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஆதரவு கொடுத்தேன் நான் கூட்டணி வைக்கல அதே மாதிரி நான் எப்படி உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம் அப்படி நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்கிறாரு அப்போ நீங்க இப்ப நிக்கல அதனால எனக்கு ஆதரவு கொடுங்க அதனால நான் கூட்டணி வருவேன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடாதீங்க இதுல புரிஞ்சுக்க முடியுதுல ஒரு பேச்சுல இது வந்து எப்படின்னா திராவிடம் எனக்கு பிடிக்காது அதிமுக திமுக கலந்து திராவிடம் என்றாலே எனக்கு கசக்கும் ஆனால் அதிமுக ஓட்டு வந்தால் மட்டும் இனிக்கும் இது என்னங்க நியாயம் அப்பா நீங்க என்ன நான் ஒண்ணு நான் வந்து உங்களுக்கு கேட்டேன்னா நீங்க எனக்கு ஆதரவு நான் உங்களுக்கு முன்னாடி கொடுத்தேன் இந்த முறை எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது இருபத்தி ஆறில் அதிமுக கேட்க கூடாதா அப்ப நான் வரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும் வர நினைச்சுக்காதீங்க அப்படின்னா மிக தவறு உங்களுக்கு வந்து அவர் என்ன சொன்னார் சமீபத்தில் நானும் தமிழக வெற்றி கழகம் விஜய் ரெண்டு பேரும் அதிகாரத்துக்கு வரல நாங்கள் ரெண்டு பேர் கூட்டணி வைத்தால் தமிழ்நாடு மக்கள் வந்து தப்பா நினைக்க மாட்டாங்க மீது இல்லைன்னு சொன்னார்ல அதோடு நினைத்திருக்கணும் ஆனால் இப்போ இப்ப அதிமுக விட்டு நீங்களா நாடி கேக்குறீங்க நீங்களா கேட்டீங்க அப்போ திராவிடம் பிடிக்காது திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் தமிழ் தேசியம்தான் முக்கியம்னா அதிமுக வந்து தமிழ் தேசத்துக்கு நீங்க ஆதரிச்சிருக்கா திராவிட கொள்கையை கைவிட்டு ஓட்டு மட்டும் என்னங்க நியாயம் அது எப்படி ஒரு பேசுங்க இல்லை உங்கள் கொள்கையை விட்டுட்டேன் நான் கூட்டணிக்காக நான் சமரசம் செய்து கொள்கிறேன் நான் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து தயாராக இருக்கிறேன் அர்த்தம் அதுதான் பொருள் உங்களுக்கு ஓட்டு அதிமுக வேணும் அது அர்த்தம் பொது எதிரி திமுக எங்களுக்கு இலங்கையில வந்து சிங்கரன் அமைதி படைங்கிற பேர்ல கொள்றதுக்கான ஒரு படையை அனுப்புனாங்க அப்போ சிங்கரனுக்கு தான் வந்து எங்களுக்கு வந்து ஆயுதத்தையே அண்ணனுக்கு கொடுத்தாரு அப்போ என்னதான் எங்களோட எதிரியா இருந்தாலும் அவங்க கிட்டத்தையே ஆயுதத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் இந்தியா அழிக்கணும்னு இந்தியா வலிச்சோம் அதே மாதிரி பொது எதிரியா வந்து இப்போதைக்கு திமுக வலிப்போங்கிறார் இதெல்லாம் நீங்க மேடல் என்ன பேசலாங்க இலங்கை தமிழர் விவகாரத்தால் தமிழ்நாட்டில் அடைந்த துன்பங்களும் அரசியல் இழப்புகளும் அதிகம் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அது பயன் கொடுத்ததா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் அந்த பெரிய அந்த போர் பிறகு திமுக இருபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது மக்கள் மாற்றி போட்டாங்களா சொல்லுங்க சரி அதுக்கப்புறம் திமுக காங்கிரஸ் கூட்டணி விற்க முடியாத நிலை ஏற்பட்டது ஏன்னா அந்த போருக்காரணம் காங்கிரஸ் சொன்னாங்க அதன் பிறகு பதினாலுக்கு வந்து பதினாலு தேர்தல் தவிர அதுக்கப்புறம் தொடர்ந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல சும்மா நீங்கள் திரும்ப திரும்ப இப்போ இலங்கை தமிழர்கள் மீது எனக்கும் பரிவு இருக்கும் உங்களுக்கும் பரிவு இருக்கும் அந்த நாட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னா எந்த நாட்டு மக்கள் கஷ்டப்பட்டாலும் இறக்கப்படுகிற ஒருத்தான் ஒரு மனிதன் அவன் பொது வாழ்க்கையில் இருந்தால் இன்னும் கூடுதலாக இறக்கப்படுவான் இது யதார்த்தம் இதை விட்டுட்டு திரும்ப திரும்ப நீங்கள் பழைய கதையை பேசுவதால் உங்களுக்கு ஓட்டு வந்துருப்போதா ஓட்டு வராது இங்க வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி கணக்கால் தான் ஆட்சி பிடிக்க முடியும் நாற்பது சதவீத வாக்குகளை பெறுகிற தான் ஆட்சியை பிடிக்க முடியும் அதுக்கு வழிவாக இருக்கா அதை பாருங்க ஓகே சீமான் அவர்கள் வந்து அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இப்ப பிரச்சாரத்தை போய் என்ன சொல்றாருன்னா நமக்கான எதிரி விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் திமுக தான் நம்ம ஐயா நமக்கான எதிரியே கிடையாது திரும்பவும் செய்தியாளர்கள் பற்றி பேசணும்னு நினைக்காதீங்க எனக்கு விருப்பமே கிடையாது என்னோட எதிரி எங்களுக்கான எதிரி திமுக மட்டும் மும்முனை போட்டியா இருக்கக்கூடிய ஒரு களத்தில் எனக்கான எதிரி திமுக மட்டும் தான் அப்படிங்கிற எப்படி எடுத்துக்கிறது எனக்கான முதல்ல இருக்கிறது திமுக ஆளும் கட்சி திமுக அதிமுக களத்தில் இல்ல அப்போ நான் முதல்ல இருக்கக்கூடிய ஆளோட போட்டி போடும்போது உன்ன ஒரு பொருட்டாவே நான் மதிக்கல எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு தன்னை முதன்மைப்படுத்தினு நினைக்கிறாரா இல்லைன்னா இல்லப்பா திராவிட கட்சி தான் போட்டி நம்மனால இருந்தாலும் தமிழர்கள் தானே தமிழர்களோட போர்வீகளை வந்து ஐயா எடுத்துக்கிறேன் என்ன இருந்தாலும் ஐயா கிட்டே இருந்தான நான் வந்தேன் அதனால அவர் எதிர்க்க மாட்டேன்னு அப்படி எடுத்துக்கிறேன் தாசிமான்னு தெரிஞ்சேன் இந்த இடை தேர்தல ஒரு பெரிய கலகமோ புரட்சியோ வெடிக்க போறது இல்ல முதல்ல அத புரிஞ்சீங்க சரி நீங்க பொது எதிரி திமுக தானே ஆமா பாட்டாளி மக்கள் கட்சி திமுக எதிர்க்கிறது சரிங்களா அப்போ அதிமுக புறக்கணித்து விட்டது அப்போ நான் தமிழர் என்ன பண்ணிருக்கலாம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை பொது வேட்பாளராக நான் முன்னின்று ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் நாற்பது நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிற திமுக அந்த ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தை அடைக்க வேண்டும் ஒடுக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொது வேட்பாளராக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காக அதிமுகவை நாங்கள் அழைத்து வருகிறோம் அப்படின்னு நீங்க தூது வந்திருக்கலாமே நீங்க மற்ற கட்சியெல்லாம் நீங்கள் ஒன்றிணைத்திருக்கலாமே ஏன் ஒன்றிணைகல திமுக கூட்டணி ஊற்றுருங்க அந்த கட்சி அந்த கூட்டணி உங்களுக்கு ஒரு சின்ன செங்கல் கூட நீங்கள் உருவ முடியல சரி நீங்கள் ஐயாவை வந்து நான் ஐயாவை பற்றி விமர்சிக்க மாட்டேன் அந்த கட்சியில் வந்து அவர் எனக்கு முக்கியமானவர் இதெல்லாம் சொல்கிறீங்களே அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் நீ ஏற்றுங்க எதுக்கு உங்கள் கட்சி வேட்பாளர் போட்டீங்க உங்களால் ஜெயிக்க முடியாது எட்டாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறீங்க ரெக்கார்டு இருக்குது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே வாங்கின ஓட்டு மே என்ன தான் கூச்சல் போட்டாலும் என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் இந்த கள்ளச்சாராய் சாவு நடந்திருந்தாலும் என்ன ஓட்டு நீ வாங்கிட போகிறீங்க ஜூலை பதிமூணாம் தேதி தெரிய போகுது அப்ப நீங்க ஏன் வரல வரல அதாவது அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட கூடுதலாக வச்சிருக்கிறேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கு நீங்க எங்க ஐயாங்கிற பாமகிற பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறார் பாஜக விமர்சிக்கிறார் பாமக விமர்சிக்க நிறைய பேர் வந்து அன்புமணியையும் ராம்தாஸையும் கடுங்க விமர்சித்தார்கள் சில மாதங்களுக்கு முன்பாக அந்த சமூக வலைதளங்கள்லாம் கடுமையாக வந்தது உடனே அவர் கூப்பிட்டு வான் பண்ணிட்டார் எந்த காரணத்தை கொண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்களை விமர்சிக்கக்கூடாதுன்னு அது என்ன காரணம் நமக்கு தெரியாது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க தீ தீக்காவை ஆதரிச்சவர் தான் பெரியார தான் கிருஷ்ணர் தூக்கி போய் ஜெயிலில் போடணும் யூடிசிங்களே அப்படின்னு சொன்னவர் தான் முதல் முதல்ல பெண் கேலி செய்த ஒரு கடவுள்னா அது வந்து கிருஷ்ணர் தான் அந்த கிருஷ்ணர் தான் வந்து இப்படிலாம் பேசணும் இன்னும் காணொலி இருக்குது அப்படிலாம் நீங்கள் அந்த அதெல்லாம் நீங்கள் கொள்கையெல்லாம் மாற்றிக்கிட்டே தான் இருக்கீங்க அதுக்காக நீங்கள் ஒவ்வொரு முறையும் கொள்கையை மாத்திக்கும் போது மக்கள் மட்டும் உங்களை யோசிப்பாங்களே ஏன் ஒரு இவ்வளோ முரண் சீமான் சீமான்கிட்ட இருக்கிற முரணை தான் ஒரு பத்திரிக்கையாளர் அதான் நான் பார்க்குறேன் வேற எந்த முரண் கிடையாது அவர்கிட்ட அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார் பேசியது மாற்றி பேசுகிறார் ஒரு முறை சசிகலா ஆதரிக்கிறார் அடுத்த முறை சசிகலா எதிர்க்கப்பார் நீங்கள் எல்லாம் காணொலி இன்னும் பார்க்கலாம் அதனால் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் ஆதரிக்கிற நோக்கமோ இல்லை அவரை பற்றி பேச மறிக்கிற நோக்கமோ நமக்கு தெரியல நான் என்ன கேட்குறேன் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை திமுகவை நீங்கள் தனியாளா வீழ்த்த முடியாது அதிமுக கூட்டணியால் முடியல பாஜக கூட்டணியால் முடியல நீங்கள் வந்து தனித்தனியாக பிரிந்து இருக்கும்போது திமுக கூட்டணி வெற்றி பெற்று அந்த வாக்கு சதவீதம் தெரியுது அப்போது நீ இவ்வளோ பலமான பலசாலியை நான் எதிர்ப்பேன் வீழ்த்துவேன்னு சொல்கிறது சரியாக இருக்குமா அப்போ நீங்கள் நீங்கள் கூட்டணிக்கு வாங்க இல்லை நீங்கள் பொது வேட்பாளர் நீங்கள் ஆதரிச்சிட்டு போங்க இந்த தேர்தல் உங்களுக்கு ஒரு நட்டமும் கிடையாது ஓகே நீங்கள் இப்போ நடந்து முடிந்தால் அந்த மக்களவைத் தேர்தல் வேறு நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் வேறு இந்த தேர்தலையே நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிச்சிருக்கலாமே ஒரு சீமான் புறக்கணிச்சுட்டு அதிமுகவையும் துணைக்கு கூப்பிட்டு பாமக வேட்பாளர் பொது வேட்பாளராக நிறுத்தி வாக்கு கேட்டுருக்கலாங்கிறீங்க நிச்சயமா நீங்கள் ஏன்னா இதில் வந்து என்னென்னா அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கிற ஒரு எண்ணம் இருந்திருந்தால் அது பெரிய சிக்கலாக போயிருக்கும் ஏன்னா போன முறை நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக எங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்லி திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தாங்க அப்போது பாஜக கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரித்தால் பாருங்க தோத்துட்டாங்க உடனே பாஜக ஆதரிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேர் கள்ள ஒரு இருக்குன்னு திமுக விமர்சிக்கும் ஸோ அவங்களுக்கு தான் நெருக்கடி ஆனால் பொது வேட்பாளராக வேற சில கட்சிகள் அறிவித்த பிறகு நாங்க கூட்டு வரணும் அதிமுக கூட்டு வந்தாங்கன்னா கூட ஒரு சமாதானம் சொல்லிக்கலாம் அந்த வாய்ப்பையும் சீமான இழந்து விட்டதான் நான் சொல்கிறேன் ஓகே இப்போது கள்ளக்குறிச்சி விவகாரங்கிறது இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து நினைக்கிது இப்போ அதிமுக உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துனதுக்கு காரணம் நான்கு நாட்கள் வந்து சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டது காரணம் எல்லாமே வந்து கள்ளச்சார விவகாரம் தான் அதுக்கு சிபிஐக்கு மாத்திரம்னு சொல்கிறாங்க இப்போ சிபிஐக்கு மாத்திரணுங்கிறவங்களோட கோரிக்கை சரியானதுன்னு நினைக்கிறீங்களா இல்லை சிபிசிஐடி விசாரணையே போதுமானது சரியான முறையில் போயிட்டு இருக்கா இப்போ சிபிஐ விசாரித்து என்ன கண்டுபிடிக்கும் ம் நான் கேட்குறேன் நியாயமே இல்லை சிபிசிடி சரியாக விசாரிக்கணும்னா நீங்கள் நான் இன்னும் இன்னும் லாஜிக்கலாக உங்களுக்கு சொல்கிறேன் இன்னும் அதிமுக ஒரு அட்வான்டேஜான செய்தி சொல்கிறேன் சிபிஐ விசாரிப்பதால் ஒரு பலனும் இல்லை குட்கா விஷயத்தில் சிபிஐ விசாரிச்சிருக்கு என்னாச்சு எது எது கண்டுபிடிச்சிட்டாங்களா எது தண்டனை வாங்கி கொடுத்துறாங்களா இவங்க அதிமுக ஆட்சி விவகாரத்தில் சொல்கிறேன் என்ன தண்டனை வாங்கி கொடுத்துறாங்க நீங்கள் அதுக்கு போய் தடை தானே கேட்டுட்டு இருந்தீங்க சரி உங்கள் மீது பொதுப்பணித்துறையில் இருக்கிற நெடுஞ்சாலைத்துல இருக்கிற ஊழலில் போய் சிபிஐ விசாரிக்கணும்னு ஒத்துக்கிட்டீங்களா அதனால் அதிமுக கேட்குறாங்க அப்போது அதுக்கு பதில் இருக்கா சரி கள்ளக்குறிச்சி அந்த சாராய விவகாரத்தில் உண்மை கண்டறிகிற ஒரு குழு போடுங்க குழு போட்டுட்டு அதில் ஒரு பொதுவான தலைவர்களை போடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியும் நீங்கள் கூப்பிடுங்க திமுக வந்தாலும் ஆச்சரியம் இல்லை அவங்களை கூப்பிடுங்க திமுக தவிர காங்கிரஸ் கூப்பிடுங்க விடுதலை சிறுத்தை கூப்பிடுங்க கம்யூனிஸ்ட்டு கூப்பிடுங்க எல்லா கட்சியும் வாங்க இதில் வந்து நாட்டுக்கான நல்லது அதிமுக அப்படி ஒரு முன்னெடுத்தாங்கன்னா திமுக கூட்டணி சில பருவம் வராத நீங்கள் ஒரு உண்மை கண்டறியும் குழு அதிமுக அமைக்கிறது அதுல வந்து ஒரு நியாயமான தலைவர்களை போடுவோம் ஒரு பொதுவான ஒரு ஒரு நீதிபதி ஓய்வுபட்டு நீதிபதியை கொண்டு வருவோம் உண்மை கண்டறிவோம் ஏன்னா இப்போ வந்து கள்ள கல்லூராயின் மலையில் காலங்காலமாக சாராயம் காய்ச்சப்படுகிறது தடுக்கவே முடியலையா அப்போ எங்களுக்கும் பொறுப்பு இருக்கு அந்த இறந்தவர்கள் வந்து அதிமுக கூட ஓட்டு போட்டிருப்பாங்க அவங்க எங்களோட நலத்திட்டங்களை பெற்றிருப்பார்கள் அவங்க எங்களுக்குமானவர்கள் அப்படின்னு ஒரு பொதுவான பார்வை இருக்கா அதிமுகவுக்கு அது எதாவது பண்ணலாம்ல ஒரு நீங்கள் போராடுறதுனாலையோ பத்து லட்சம் வாங்கிட்டாங்க பத்து லட்சம் கொடுத்தது பெரிய தப்பு ஒரு பத்திரிக்கையால் நான் சொல்கிறேன் ஸோ இதை தாண்டி இதை வந்து எப்படி ஒழிக்கணும் அப்படின்னு அதிமுக ஒரு நாவலாக ஒரு ஒரு முன்மாதிரியான நடவடிக்கை எடுத்தால் அது மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகும் அதை விட்டுட்டு நீங்கள் சும்மா டெய்லி வெளிநடப்பு இன்னும் வேலைக்கே ஆகாது அங்கே சர்வ கட்சியும் இந்த விவகாரத்தில் லஞ்சம் வாங்கிட்டு ஒன்றா இருக்காங்க கள்ளச்சார விவகாரத்தில் எல்லா கட்சியும் அதிமுக உட்பட நான் எல்லா கட்சியும் சொல்றேன் நீங்கள் தனியாக கேட்காதீங்க நான் கேட்குறேன் அவங்க அதிமுக தான் புகார் கொடுத்துன்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கள் கட்சி எம்எல்ஏ தான் கவனமர்ப்பு தீர்மானத்துக்கு புகார் கொடுத்தார் முன்னாள் அமைச்சர் மோகன் பேசியிருக்கிறார் எல்லாம் உண்மை நான் என்ன கேட்குறேன் அதெல்லாம் விட்டுருக்கேன் யார் காசுறாங்கன்னு ஊர் பஞ்ச ஊர் தலைவர் பஞ்சாயத்து தலைவர் வில்லாருக்கும் அப்போ அப்போது பாயிண்ட் பண்ணி இந்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் மாதேஷ் மகேஷ் சுப்பிரமணி குப்பை சுப்பனு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்க வேண்டியதானே அதிமுக நீங்கள் டார்கெட் ஏன் ஏன் உள்ளூருக்கு உள்ளூர் அதிமுக ஏன் பயந்தாங்க எதற்கு பயந்தார்கள் அவங்க அடிப்பாங்கன்னு பயந்தாங்களா இல்லை பணம் வாங்குவது நின்று போயின்னு பயந்தாங்களா ரெண்டு விஷயம்தான் இருக்கணும் ஒன்று அரசியல் பண்ணால் அதிமுக எதிராக அரசியல் பண்ணியிருக்க முடியும் நான் எல்லா கட்சியும் சொல்கிறேன் அதிமுக மட்டும் சொல்ல வாய்ப்பு இருந்து நீங்கள் அது கோட்டை விட்டது யார் நிச்சயமா சார் இவ்வளவு நேரம் நடிகங்களுக்கு மிக நேரடியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி நன்றி